அனைவருக்கும் வணக்கம். மலையக உறவுகளின் எண்பத்தோராவது வேலை திட்டமானது தற்பொழுது இலக்கம் ரெண்டு மாயின்கந்த பிரதேசத்தில் தெரணியகல பிரதேசத்தில் நடைபெறுகின்றது. இந்நிகழ்வானது மலையக உறவுகளின் முக்கிய அங்கத்தவரும் மலையக உறவுகளை சார்ந்த எல்லா செயற்பாடுகளிலும் ஈடுபடக்கூடிய தலை சிறந்த மதிப்புக்குரிய செயலாளருமாக திகழ்கின்ற திரு திரு சசிதரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மலையக உறவுகளினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வானது தற்போது மாயின்கந்த இலக்கம் ரெண்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்வின் முக்கிய அம்சமாக மதிப்புக்குரிய திரு சசிதரன் அவர்களை வாழ்த்து முகமாக அவர் சிறிய கேக் ஒன்றினை வெட்டி அவருடைய வாழ்த்துக்களை, பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதன் முக்கிய முக்கியமான அம்சமானது தற்பொழுது நடைபெற இருக்கின்றது. அந்நிகழ்வுக்காக சிறிய மாணவர்களை அழைக்கின்றோம். Birthday to you, happy birthday to you, happy birthday dear Sasitharan, happy birthday to you. ஏழைக்கு உதவும் உன்னத மனம் படைத்த உத்தமர்கள் இணைந்து உருவாக்கிய இவ்வமைப்பின் செயலாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கும் திரு சசிதரன் அவர்களுக்கு மலையக உறவுகள் சார்பாக எமது அனைவர் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்வதோடு சீரும் சிறப்பும் பெற்று அவர் அவர் குடும்ப உறவினர்களுடன் மற்றும் மலையக உறவுகளுடன் இணைந்து வாழ்வதற்கு வாழ்த்து வாழ்த்துவதோடு திரு சசிதரன் அவர்கள் தம் குடும்பம் மற்றும் ஏனையவர்களின் குடும்பங்கள் சார்பாகவும் பல்வேறுபட்ட செயற்பாடுகளை செய்வதில் தலை சிறந்த ஒருவராக சசிதரன் மலையக உறவுகளில் திகழ்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அவர் ஏழைகள் என்னும் பொழுது வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், உணவின்றி தவிப்பவர்கள், நோயினால் பாதிப்புற்றவர்கள் என பல்வேறு துறையில் பல்வேறு வகையான சேவைகளை ஆற்றுவதை ஆற்றுவதில் தலை சிறந்தவராக திரு சசிதரன் அவர்கள் திகழ்ந்து வருகின்றார். அவரை வாழ்த்துவதோடு அமைப்பானது, அதாவது மலையக உறவுகள் என்பது தலை சிறந்த ஒரு அமைப்பாக வந்து தொழில்பட்டு வருவதற்கு காரணம் மலையக பெண்கள் ஒன்றிணைந்து உருவாக்கப்பட்ட இவ் அமைப்பு அப்பெண்களினாலேயே வழிநடாத்தி செல்லப்படுகின்றது. இவ்வமைப்பை வழிநடாத்தி செல்பவர் அவற்றின் தலை சிறந்த நாயகியாக தொழில்படக்கூடிய திருமதி கனகா அவர்களையே சாரும். அவரின் சிறந்த திட்டமிடல் காரணமாகவே இவ்வமைப்பு தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. அதாவது எங்கெங்கெல்லாம் ஏழைகள் கஷ்டப்படுகின்றார்களோ அவர் பிரதேசத்தை தேடி போய் அவர்களுக்கு உதவி வழங்குவதில் தலை சிறந்த அமைப்பாக மலையக உறவுகள் அமைப்பு இன்றும் திகழ்ந்து வருகின்றது. அதன் காரணமாகவே மலையக உறவுகள் தொடங்கி இரண்டு வருடங்களில் அதன் எண்பத்தோராவது வேலை திட்டத்தை வெற்றிகரமாக நடாத்தி செல்வதற்கு அதன் தலை சிறந்த நாயகியாக தொழிற்படும் திருமதி கனகா அவர்களின் தலை சிறந்த திட்டமிடலும் செயலாளராக தொழிற்படுகின்ற திரு சசிதரன் அவர்களின் சிறந்த செயற்பாடுமே இதற்கு காரணம் எனலாம். ஆதரவற்று நிற்கக்கூடிய, அதாவது குறைந்த வருமானம் பெற்று வறியவர்களாக வாழக்கூடிய வறியவர்களுக்கு உலர் உணவுப் பொருட்களை வழங்கி வைக்கும் நிகழ்வானது இப்பொழுது நடைபெறுகின்றது. இந்நிகழ்வானது திரு சசிதரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருமதி கனகா அவர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. தற்போது இந்நிகழ்வின் முக்கிய தருணமாக, அதாவது முதியவர்களாக இருக்கக்கூடியவர் மூவருக்கும் உலர் உணவுப் பொருட்களை மலையக உறவுகளின் சார்பாக தற்போது வழங்கி வைக்கின்றோம். மலையக உறவுகளின் தற்போது வழங்கி உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டது. அத்தோடு இந்த மலையக உறவுகள் என்பது எங்கெங்கெல்லாம் ஏழைகள் கஷ்டப்படுகின்றார்களோ அப்பிரதேசங்கள் தேடி சென்று ஏழைகள் மட்டுமல்ல, ஏனைய நோயுற்றவர்கள், ஏனைய பாடசாலை மாணவர்கள் என பல்வேறு துறையில் வந்து பல்வேறு வகையான சேவைகளை ஆற்றி வருவதில் தலை சிறந்த ஒரு அமைப்பாக மலையக உறவுகள் எனும் அமைப்பு தொழிற்படுகின்றது. அதற்கு காரணம் அவற்றை வழிநடாத்தி செல்லுகின்ற திருமதி கனகாக்கா அவர்களே, அந்த பெருமை அவரையே சாரும் என குறிப்பிடுவதோடு மலையக உறவுகளின் இருக்கக்கூடிய அனைத்து அங்கத்தவர்களையும், அதுவே அவர்கள் குடும்பம் சார்பாக இருக்கக்கூடிய அனைவரையும் சீரும் சிறப்பும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என வாழ்த்துவதோடு இந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் திரு சசிதரன் அவர்களை மீண்டும் ஒருமுறை வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.
மலையக உ- உறவுக்குள்ள எங்களுக்கு இப்படி சாப்பாடு சாமான் பொருட்கள் கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆ இன்னும் மேலும் மேலும் ஆசீர்வதிப்பார்.
இந்நிகழ்வில் பங்கு பற்றிய அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதோடு இவ்வாய்ப்பினை எமக்கு அளித்த மலையக உறவுகளின் தலைவி திருமதி கனகா அவர்களுக்கும் மலையக உறவுகள் சார்பாக பங்கு பற்றக்கூடிய அனைத்து அங்கத்தவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.